ஆடி 18 என்கின்ற ஆடி பெருக்கு விழா கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று நள்ளிரவு மேட்டூரில் திறக்கப்பட்ட காவிரி நீர் வந்ததால் காவிரி மற்றும் அரசல் ஆற்றங்கரைகளில் இன்று காலை முதல் வழக்கமான உற்சாகத்துடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுமண தம்பதியினர் உள்ளிட்டோர் ஏராளமானோர் படித்துறைகளில் சப்ரத தட்டிகள் வைத்து வாழை இலை போட்டு பழங்கள், மங்கள பொருட்கள் வைத்து வேளாண்மை செழிக்கவும் நாடும் வீடும் நலம் பெற வேண்டி விசேஷ பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். தமிழர்கள் கொண்டாடி மகிழும் முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆடி 18ஆம் நாள் கொண்டாடப்படும் ஆடி 18 என்கின்ற ஆடி பெருக்கு விழா கொண்டாட இவ்வாண்டு காவிரியில் தண்ணீர் வருமா என கடந்த வாரம் வரை தெரியாத நிலையில் தற்பொழுது மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட நீர் நேற்று நள்ளிரவு கும்பகோணம் வந்தடைந்ததால் இன்று காலை முதல் இவ்விழாவினை கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள காவிரி மற்றும் அரசலாற்றங்கரைகளில் உள்ள பாலக்கரை டபீர் படித்துறை, பகவத் படித்துறை, சக்கரப்படித்துறை, மேல காவேரி படித்துறை, சோழையப்பன் திரு ராஜேந்திரன் படித்துறை, அண்ணலக்ரஹாரம் படித்துறை, சுவாமிமலை படித்துறை உள்ளிட்ட பல்வேறு படித்துறைகளில் ஏராளமானோர் வாழை இலை போட்டு விளக்கேற்றி வைத்து சப்ரத தட்டி வைத்து பூ, வெற்றிலை, பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், கொய்யா, மாம்பழம், விளாம்பழம், பேரிக்காய், நாவல் பழம் உள்ளிட்ட பல்வகை பழ வகைகளுடன் காதோலை கருகமணி ஊற வைத்த அரிசியில் எள்ளு, வெல்லம் கலந்து வைத்தும் மங்கள பொருட்களான மஞ்சள் நூல், தாலிக்கயிறு, மஞ்சள் கிழங்கு, சந்தனம், மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜைகள் செய்து கன்னி பெண்கள் விரைவில் திருமணம் கைகூடவும், சுமங்கலி பெண்கள் தாங்கள் கணவர் மற்றும் குடும்ப மேன்மைக்காகவும், புதுமண தம்பதியினர் தங்களது திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு புதிதாக தாலி பெருக்கி அணிந்து கொண்டும் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு அங்குள்ள நாகர் சிலைக்கு மஞ்சள் குங்குமம் பூசி மஞ்சளில் நனைத்த நூல்களை கட்டியும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். பூஜையின் நிறைவாக பெண்கள் ஒருவருக்கொருவர் மஞ்சள் நூல்களை கழுத்தில் ஒருவருக்கொருவர் மாற்றி அணிவித்துக் கொண்டும் ஆண்களின் வலது கை மணிக்கட்டுகளில் கட்டிக்கொண்டும் இப்பண்டிகையினை வழக்கமான உற்சாகத்துடன் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர்.
போன வாரம் வரைக்கும் தண்ணி வருமா என்னன்றது சந்தேகமாக இருந்துச்சு. இப்போ நல்லா தண்ணி வந்திருக்கு, சந்தோஷமாக இருக்குது. விவசாயமும் செழிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
காவேரியில் வந்துட்டு ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். போன வாரம் வரைக்கும் தண்ணி வருமானது ஒரு சந்தேகமாக இருந்தது. இப்போ நைட்டு 2 மணிக்கு வந்தது, எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. நம்முடைய தஞ்சை மாவட்டம் வந்து ஒரு டெல்டா மாவட்டம், விவசாயிகள் நிறைந்த மாவட்டம். விவசாயம் செழிக்கிறதுக்காகவும் நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த பாரம்பரிய விழாவான ஆடிப்பெருக்கு விழாவை நாங்கள் வந்து கொண்டாடுறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும் அப்படின்றத நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த விழாவை கொண்டாடுறதுல. கும்பகோணத்துக்கு அதுவும் பெருமை சேர்க்கிற விழாக்கள் நிறைய இருக்குது, அதில் இதுவும் ஒன்று.